நான் வந்து எங்கள் ஊர் பகுதிகளில் நான் தொடர்ந்து தெருக்கூத்து பார்த்து வளர்ந்தவன் நான். எங்கள் ஊர் பகுதிகளில் தொடர்ந்து 20 நாள், 10 நாள், 15 நாள் இதை மாதிரி தெருக்கூத்துக்கள் வந்து தொடர்ந்து நடக்கும். அப்போ ஒரே ஜமா தான் வரும். இப்போ காத்தவராயன் ஜமானா காத்தவராயன் ஜமா வரும், கோபால் ஜமானா கோபால் ஜமா வரும், இப்போ ரூபகம் ஜமானா ரூபகம் ஜமா வரும். இப்போ அந்த ஜமாவில் வந்து ஒரு 15 பேர் கொண்ட ஒரு குழு இருக்கும். 18 நாள் தொடர்ந்து அவங்க வந்து தெருக்கூத்து நடத்துவாங்க. 5000த்துக்கு மேற்பட்ட மக்கள் இரவு முழுக்க பார்ப்பாங்க. மொதல் நாள் வீமன் கட்டின்னு வந்தவர், அடுத்த நாள் அர்ஜுனன் கட்டின்னு வருவார், அடுத்த நாள் திரௌபதி கட்டின்னு வருவார், அடுத்தது கெட்டியக்காரனாக வருவார். ஆனால் மொதல் நாள் இரவுக்கும் மறாத நாள் இரவுக்குமே அவர் வேறொரு கதாபாத்திரமாக மக்களை கவர வச்சு அழ வச்சு அவங்கள சிரிக்க வச்சு முடியுதுன்னு போது 2 வருஷத்துக்கு ஒரு முறை படம் எடுக்கிறேன் நான், 5 வருஷத்துக்கு ஒரு முறை படம் எடுக்கிறேன் நான், அதே நடிகரை வச்சு எடுக்கிறதுல வந்து எனக்கு எந்த சிரமமாக தெரில. ஏன்னா அந்த கலைஞர்கள் பண்ணுற ஒரு மாயையை விட நாங்கள் பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம்.